Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
பதினைந்து அருளாளர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட திருத்தந்தை ஒப்புதல். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபது அன்று பதினான்கு அருளாளர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட இருக்கின்றனர். அருளாளர் கார்லோ அகுதீஸ் புனிதராக உயர்த்தப்பட இருக்கும் நாளை திருப்பீடமானது விரைவில் முடிவு செய்து அறிவிக்க உள்ளது. அருளாளர் கார்லோ அகுதீஸ் உட்பட பதினைந்து அருளாளர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூலை ஒன்று திங்கள்கிழமை ஒப்புதல் அளித்துள்ளார். ஜூலை ஒன்று திங்கள்கிழமை காலை வத்திகான் திருத்தூது மாளிகையில் கூடிய கர்தினால்கள் அவையின் பொதுக்கூட்டத்தின் போது இந்த ஒப்புதல்களை வெளியிட்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். அருளாளர்கள் புனிதர்களாக அறிவிக்கப்பட இருப்பதற்கான காரணங்களை கர்தினால்கள் மறு ஆய்வு செய்வதற்கு முன்பு நடைபெற்ற முற்பகல் செப வழிபாட்டிற்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தினார். அதன்பின் அருளாளர் மற்றும் புனிதர்களாக உயர்த்தப்படும் வழிமுறைகளை ஒருங்கிணைக்கும் பேராயத்தின் தலைவர் கர்தினால் மார்செல்லோ செமெராரோ அவர்கள் பதினைந்து அருளாளர்களின் வாழ்க்கை மற்றும் அற்புதங்கள் பற்றிய சுருக்கமான அறிக்கையை வாசித்தார். பதினைந்து அருளாளர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட உள்ளனர். சிரியாவின் தமாஸ்கஸ் பகுதியில் ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு அருள்பணி மான்வெல் ரூயஸ் லோபெஸ் ஓஎஃப்எம் அவருடைய உடன் தோழர்கள் எழுவர், மூன்று உடன் சகோதரர்களான அப்தேல் மோட்டி, பிரான்சஸ், ரஃபாயல் மசாப்கி ஆகிய பதினொருவர் சிரியா போரில் மறைசாட்சிகளாக கொல்லப்பட்டனர். மேலும் இத்தாலியைச் சார்ந்த அருளாளர் அருள்பணி ஜெசெப்பி அலமானோ, அருள் சகோதரி எலேனா குவெரா, கனடா நாட்டைச் சார்ந்த அருள் சகோதரி மேரி லியோனி பாரதீஸ் மற்றும் இளமருளாளரான கார்லோ அகுதீஸ் ஆகியோர் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட உள்ளனர். அருள்பணி ஜெசெப்பி அலமானோ இருபதாம் நூற்றாண்டில் கொன்சோலாத்தா சபையை நிறுவியவராவார். அருள் சகோதரி எலேனா குவெரா இளம் சிறுமிகளுக்கு கல்வி பணியாற்ற தன் வாழ்வை அர்ப்பணித்து பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தூய ஆவி ஒப்லாத்தி சபையை நிறுவியர். அருள் சகோதரி மாரி லியோனி பாரதீஸ் திருக்குடும்பத்தின் சிறிய சகோதரிகள் சபையை இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் உருவாக்கியவர். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் இருபது அன்று இந்த பதினான்கு அருளாளர்களும் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட இருக்கின்றனர். அருளாளர் கார்லோ அகுதீஸ் புனிதராக உயர்த்தப்பட இருக்கும் நாளை திருப்பீடமானது விரைவில் முடிவு செய்து அறிவிக்க உள்ளது.
இந்த Anbiyam YouTube சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.